குழந்தையின்மைக்கு காரணமான கருப்பை கட்டிகள் மற்றும் விந்தணுக்கள் குறைபாடு பிரச்சனைகளை சரி செய்து இயற்கை முறையில் கருத்தரிக்க உடனே அணுகவும் Athithya Siddha Care. தொடர்புக்கு nine three six three double zero double four one two.
நிறைய பேருக்கு வந்து அறுபது வயசு ஆனாலும் வந்து இருபது வயசு போல இளமையா இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். சித்தால வந்து நரை திரை மூப்புன்னு சொல்லக்கூடிய Aging வந்து ஆகாம இருக்கிறதுக்கு சித்தர்கள் நிறைய வழிமுறைகளை வந்து பின்பற்றிட்டு வந்திருக்காங்க. அதுல ஆஹ் காயக்கற்ப முறை முறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி. அதே மாதிரி பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம ரெகுலர் பேசிஸ்ல பண்ணிட்டு வரும்போது Aging வந்து ஸ்லோ டவுன் ஆகும். அதே மாதிரி காயக்கல்ப மூலிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்கு வந்து சாப்பிடும் போது செல் டேமேஜ் வந்து அதை தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு மூணு மூலிகை சொல்றேன். அதுல உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரிபலா சூரணம். திரிபலா சூரணம் சொல்லும் போது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூணுத்தையும் ஈக்குவல் ரேஷியோ எடுத்து ஆஹ் நல்லா சன்ட்ரை பண்ணிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து தேன்ல அப்படி இல்லைன்னா சுடு தண்ணியில ரெகுலரா வந்து எடுத்துக்கிட்டு வரும்போது செல் டேமேஜ் வந்து தடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா அமுக்குரா சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அதை வந்து அஸ்வகந்தா சூரணம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதை வந்து ரெகுலரா வந்து ஆஹ் தேன்ல அப்படி இல்லைன்னா பால்ல எடுத்துட்டு வரலாம். அது நர்வ் ப்ராப்ளத்தையும் தடுக்கும், ப்ளஸ் வந்து இந்த ஏஜிங்கையும் வந்து ஸ்லோ டவுன் பண்ணும். அடுத்து வந்து நெல்லிக்காய் லேகியம். நெல்லிக்காய் லேகியம் எடுக்கும் போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து காலையில ஒரு வேளை, நைட் ஒரு வேளை ரெகுலரா சாப்பிட்டுட்டு வரலாம். பிஃபோர் ஃபுட் சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து லேகியமா எடுத்துக்க கூடாது. அதை வந்து பவுடரா எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா திரிபலா சூரணம் வந்து ரெகுலர் பேசிஸ்ல எடுத்துட்டு வரலாம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாம் வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது Aging வந்து ஸ்லோ டவுன் ஆகும்.